ஒரு பழத்தில் இத்தனை நன்மைகள் இருக்கா? அது என்ன பழம்னு தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆவலாக இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இது உங்கள் லிட்டில் ஹார்ட் யூடியூப் சேனல். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பழத்தோட பேர் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா water apple, தமிழில் நீர்க்குமிழி. இந்த பழம் பலவிதமான மருத்துவ குணங்கள் நிறைந்ததுங்க. இந்த வீடியோவில் இதோட எல்லா டீட்டெயிலையும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்தால் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதோ பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது பல கலரில் இருக்குங்க. அத்தனையும் இந்த படங்களில் நீங்கள் பொறுமையாக பார்க்கலாங்க. ரொம்ப அழகான பழம் மட்டும் இல்லைங்க, நல்ல இனிப்பு சுவை உடையது. இதில் புளிப்பு சுவை கிடையவே கிடையாதுங்க. நல்ல நீர்ச்சத்து நிறைந்ததுங்க. கர்ப்பிணி காலங்கள்
கர்ப்ப காலத்தில் இது ரொம்ப உதவியாக இருக்குங்க. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ்க்கு நீர்ச்சத்து குறைவாக இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க இல்லையா? அதனால் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் இந்த பழத்தை அதிகமாக சாப்பிடலாங்க. இதனால் குழந்தை ரொம்ப கலராகவும் பிறக்கும்னு மலையாளிஸ் இதை அதிகம் சாப்பிட்றது உண்டுங்க. அது மட்டும் இல்லை, இது பல நோய்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. முதலாவது இது கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நார்ச்சத்து அதிகம் காணப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. சளி பிடிக்கிறவங்க இந்த பழத்தை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தால் அந்த பிரச்சனை நீங்குங்க. மரத்தில் பார்க்க இப்படி தாங்க இருக்கும். எவ்வளவு அழகாக இருக்குன்னு பார்க்குறீங்க இல்லையா? இந்த பழம் சளிக்கு மாத்திரம் இல்லைங்க, பக்கவாதம், மாரடைப்பு, இரத்த சோகை, இரத்த அழுத்தம், நீரிழிவு அப்படின்னு சொல்லப்படுற blood pressure மற்றும் சுகர் வியாதிகளுக்கும் ரொம்ப உதவியானதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, மலச்சிக்கலை இது தீர்க்க அருமருந்தாக உதவுதுன்னு சொல்லப்படுதுங்க. இப்போ நீங்கள் பார்த்த இந்த பழத்தோட ஜூஸ் தாங்க இது. இது ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதில் ஜாமும் தயார் பண்ணுறாங்கங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ மிகவும் அருமையானதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்க.